Hi hello brothers and sisters, so welcome back to A J S Bird Farm. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ african love birdsக்கு ஊட்டச்சத்து உணவு என்னென்ன கொடுக்கணும் அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய பேர் நம்ம வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்குறீங்க. ஸோ ஸ்கிப் பண்ணுறத ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியாது. ஸோ ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க தயவு செஞ்சு. ஸோ ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்குண்டான பலனை நீங்கள் அனுபவிக்கணுன்றதுக்காக தான் நான் வீடியோ போடுறேன். ஸோ ஃபுல்லாகவே பாருங்கள். மறக்காமல் ஏஜெஸ் பேர்ட் ஃபார்மை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பக்கத்தில் இருக்க பெல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ல போட்டுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். எனக்கு செமஸ்டர் முடிஞ்சிட்டு ஸோ இனிமேட்டு நான் ரெகுலராக வீடியோ போட போகிறேன். ஸோ மறக்காமல் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வந்து இப்போ வந்து ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய இது வந்து பார்த்திங்கன்னா, நான் சொல்ல போகிற இந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா பர்டிகுலர் பேர்டு ஒரே ஒரு சிங்கிள் பேருக்கு மட்டும்தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கைப்பிடி அளவு தனை, ஒரு பத்துலேருந்து முப்பது சூரியகாந்தி விதை, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கோ நெல், ஓகேங்களா, ஒரு கைப்பிடி அளவு. ஸோ இதை அப்படியே போட்டு உங்கள் கேஜியில் வச்சிங்கன்னா இது வந்து நான் நார்மலாக ரெகுலர் ஸ்நாக்ஸ் மாதிரி, ஓகேங்களா, ரெகுலர் ஃபுட்டு, ஓகேங்களா. இது கொடுக்கறதுனால வந்து பேர்டு வந்து நல்லா ஆக்டிவாகவும் இருக்கும். ஸோ அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக நீங்கள் ஃபுட்டு கொடுக்காம இருந்தீங்கன்னா, ஸோ இந்த மாதிரி ஃபுட்டாக நீங்கள் கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா பேர்டு வந்து எந்த ஒரு டிசீஸும் வந்து அஃபெக்ட் ஆகாது. அதனால நம்ம இந்த மூணுத்தையும் ஒரே இதிலே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்குறோம். So mixed seed. So நார்மலாக நம்ம கடையில் விற்கிற மிக்ஸ்டு சீடோட நம்ம வீட்டிலே இந்த மாதிரி மிக்ஸ்டு சீடு எப்பப்போ எந்தெந்த டைமில் கொடுக்கலான்றது நம்ம வந்து பார்க்கலாம், ஓகேங்களா. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து அது மிக்சடு சீடை பொறுத்தளவில் வந்து பார்த்திங்கன்னா கோடை காலமோ இல்லை மழை காலமோ, ஸோ அதுக்குள்ளே மிக்சடாக தான் எல்லாமே இருக்கும். ஸோ உடம்பு சரியாதப்போ மழை காலத்துக்கு அப்படின்றப்போ நம்ம கோடை காலத்தில் இருக்கும்போது, ஸோ கோடை காலத்தில் என்னென்ன ஃபுட்டு கொடுக்கணுமோ அது அது மட்டும் தனியாக எடுத்து நம்ம வந்து போடு போட்டு பேர்டுக்கு கொடுக்கறதுனால பேர்டு வந்து நல்லா எந்த ஒரு டிசீஸும் இல்லாமல் ஹெல்த்தியாக இருக்கும், ஓகேங்களா. ஸோ அது போடலாமான்னு கேட்டிங்கன்னா அது இப்போதைக்கு போட வேண்டாம்னு நான் சொல்லுவேன். ஸோ எதனாலன்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பேர்டு வந்து அது ஸோ திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா பேர்டு வந்து நல்லா இருக்கும். ஸோ நைட்டு நல்லா பார்த்துருப்பீங்க, காலைல வந்து பார்த்திங்கன்னா இறந்துருப்பி இறந்துருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நடக்கும். ஸோ திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃபீடு பண்ணிக்கிட்டே இருக்கும் சிக்குக்கு. அடுத்த நாள் காலைல வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டுலேருந்து எல்லாமே இதில் இருக்கும், அந்த பையில் ஃபுட்டு கேரி ஆகிற அது பேர்டுக்கு இருக்கிற பை. ஸோ அதில் இருக்கும்போது காலைல வந்து பார்த்திங்கன்னா அது இறந்துருக்கும். ஸோ ஃபுட்டு நல்லாயிருக்கும், செரிமானத்தன்மை இருக்காது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதனால கூட இறந்துருக்க சான்ஸ் அதிகமாகவே இருக்குது. ஸோ அதனால் மிக்சடு சீடை வந்து இப்போதைக்கு தவிர்த்துங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா கொண்டக்கடலை. ஸோ இது ஊற வச்சு மார்னிங் ஊற வச்சு ஈவினிங் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நைட்டு ஊற வச்சு நீங்கள் மார்னிங் கொடுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பிளட் சர்க்குலேஷனை சுத்தம் பண்ணும். அதே மாதிரி கழிச்சல் நோயை வந்து க்யூர் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ ஒரு பேர்டு வந்து கழியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஏதோ ஒரு டிசீஸ் இருக்குன்னு அர்த்தம். ஸோ அதை தவிர்க்கிறதுக்கு தான் நம்ம வந்து இந்த கொண்டக்கடலையை யூஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? இதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து உடனே வந்து வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுட்டு அடுத்து டூ ஹவர்ஸ் சென்று மறுபடியும் அந்த தண்ணியை எடுத்துகிட்டு மறுபடியும் நீங்கள் தண்ணி ஊற்றி வைக்கணும். எதனாலும் வந்து பார்த்திங்கன்னா அது உள்ள அழுக்கை தான் நம்ம வந்து அப்சர்வ் பண்ணி வாட்டர் இது இருக்கும். ஸோ அதே நம்ம ஒரே ஒரே தண்ணியிலே வச்சோன்னா பேர்டுக்கு அதனால கூட டிசீஸ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கேர்ஃபுல்லாக வந்து ஹேண்டில் பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா கோதுமை. ஸோ கோதுமை வந்து எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபேட்டினஸை கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக. ஸோ பேர்டு வந்து ஒல்லியாக சுருங்கி இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நம்ம கோதுமையை கொடுத்தோம்னா அந்த டைமிங்க்கு பர்டிகுலர் டைமிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பல்ஜாக இருக்கும். ஸோ பேர்டு வந்து கொஞ்சம் குண்டாக இருக்கிற மாதிரி இருக்கும், பார்க்குறதுக்கு வந்து அழகாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். அதனால நம்ம கோதுமையே கொடுக்குறோம். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கம்பு கொடுக்குறோம். ஸோ கம்பு எதுக்காக கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வயிற்றில் உள்ள அழுக்குத்தன்மையை நல்லா சுத்தம் பண்ணும், கழிவுகளெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணும். வயிற்றில் ஒரு பூச்சி புழு ஸோ இந்த மாதிரி இருந்ததுன்னா கூட அதை சுத்தம் பண்ணி கழிவு வழியாக வெளில தள்ளிடும். பிளட்டை வந்து நல்லா சுத்தம் பண்ணுறதுக்காக இந்த கோதுமையை நம்ம கொடுக்குறோம். இந்த கோதுமையை பறவைங்களுக்கு வாரத்துக்கு ரெண்டு நாள் இல்லை மூணு நாள் தொடர்ந்து வச்சிங்கன்னா பேர்டு நல்லா ஆரோக்கியமாகவும் ஹெல்த்தாகவும் இருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பர்டிகுலராக இதுக்குன்னு மூணு நாள். ஸோ இன்றைக்கி வந்து திங்கக்கிழமை திங்கக்கிழமை போட்டிங்கன்னா அடுத்து புதன், அடுத்து வெள்ளி. ஸோ இந்த மாதிரி போட்டுகிட்டே வந்தீங்கன்னா பேர்டு வந்து நல்லா ஹெல்த்தியாகவும் நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்கும். எந்த ஒரு டிசீஸுமே வராது பர்டிகுலராக இந்த கம்பு போடுறதுனால. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கேட்டில் போன். ஸோ கனவா ஓடு. ஸோ இதுக்கு வந்து எல்லா வீடியோலையும் நான் சொல்லியிருப்பேன். ஸோ இந்த வீடியோலையும் நம்ம சொல்லிடலாம். ஸோ ஆஃப்ரிக்கன் பேர்டை பொறுத்தளவில் பார்த்திங்கன்னா ப்ரீடிங்க்கு முக்கியமான இம்பார்ட்டன்ஸ் வந்து இந்த வந்து கனவா ஓடு. ஓகேங்களா? இந்த கனவா ஓடை வந்து ப்ரீடிங் டைமில் நம்ம போட்டோம்னா முட்டை வந்து நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். அதே சமயம் வரக்கூடிய ஹேட்சியாக வரக்கூடிய அந்த பர்டிகுலர் சிக்கு வந்து நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்கும். எந்த பேரண்ட்டுக்கு எந்த ஒரு டிசீஸ் இருந்தால் தான் அதுக்கு, அதாவது இப்படி அரையும் குறையுமா பிறக்கும்னு சொல்லுவாங்களே சிக்கு, ஸோ ரெக்கை பறக்க முடியாமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் நம்ம கனவா ஓடு போட்டால் இதெல்லாம் தவிர்த்திடலாம். ஓகேங்களா? அதுக்காக நம்ம வந்து கனவா ஓடு யூஸ் பண்ணுறோம் கேஜில். இது வந்து நார்மலாக எல்லா ப்ரீடர்ஸும் யூஸ் பண்ணுறாங்க. இது ஒரு வாட்டி போட்டு நல்ல ரிசல்ட்டு நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதனால நான் கனவா ஓடு இது சொல்லிடுறேன். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரெட் ஸ்டோன். என்னது ரெட் ஸ்டோனை வந்து பறவை சாப்பிடுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடும். ஸோ இது எதுக்காக நம்ம வந்து வந்து பார்த்திங்கன்னா பறவையை வந்து நம்ம வந்து வெளிலேருந்து பிடிச்சி அதை வளர்க்குறதுனால வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து இயற்கை முறையாக நம்ம வந்து கொடுக்கணும். ஸோ அந்த விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெட்டு ஸ்டோன், ஓகேங்களா? இது வந்து வயிற்றில் உள்ள கழிவுகள் அதெல்லாம் நீக்கிடும். இது வந்து பேர்டு சாப்பிடுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பிடிச்ச உணவுனா இந்த ரெட் ஸ்டோன் தான், ஓகேங்களா? எந்த ஒரு பேர்டாக இருந்தாலுமே ஈஸியாக அஃபெக்ட் ஆகிடும் இந்த ரெட் ஸ்டோனை. ஈஸியாக வந்து சாப்பிட்றோம். இப்போ இது உதாரணத்துக்கு என்னோடய காக்டெயில் இருக்குது. என்னோடய காக்டெயில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து காலனி ப்ரீடாக போட்டு வச்சுருக்கேன். ஸோ வந்து நான் வீடியோவில் சுற்றி காமிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே சின்ன சின்ன கேப் இருக்கும். ஸோ அதெல்லாம் எப்படி வந்ததுன்னு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காக்டெயிலு இருக்கட்டும், ஆஃப்ரிக்கனாக இருக்கட்டும், லவ் பேர்டாக இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி பர்டிகுலர் பெரிய பேர்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விரும்பி வந்து அந்த கல் கல்லை வந்து நல்லா சாப்பிடும், ஓகேங்களா? அதுக்காக வந்து ரெட் ஸ்டோனை நம்ம இதில் போட்டிருக்கோம், ஓகேங்களா? இது வந்து புதுசாக ஒரு ஸ்நாக்ஸாக கூட இருக்கலாம், அதாவது புது ஃபுட்டாக கூட இருக்கலாம். நீங்கள் வச்சு பார்க்கலன்னா நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும் உங்களுக்கு, ஓகேங்களா? வச்சு பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க, ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பச்சை பயிறு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்ம வயிற்றை சுத்தம் பண்ணுறதுக்கு நம்ம சாப்பிட்றோம் மார்னிங்கில். இதுக்கு பேர்டுக்கு என்ன பலன் வந்து பார்த்திங்கன்னா வயிற்றில் உள்ள நம்ம நமக்கு எப்படி வயிற்றை சுத்தம் பண்ணுதோ அதே மாதிரி பறவைங்களுக்கும் வயிற்றை சுத்தம் பண்ணும். ஸோ இதை வந்து எப்படி வைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊற போட்டால் ஊறும். பட் ஆனால் வந்து நம்ம முளை கட்டி வைக்கிறது வந்து இன்னும் நல்ல பெனிஃபிட்டு, ஓகேங்களா? முளை கட்டி வச்சாதான் அதில் உள்ள பலன் வந்து பேர்டுக்கு வந்து நல்லா இருக்கும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். எந்த ஒரு டைஜஷன் ப்ராப்ளமும் பேர்டுக்கு வராது, எந்த ஒரு டிசீஸுமே ஈஸியாக வந்து அஃபெக்ட் ஆகாது, ஓகேங்களா? அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா தூங்கிக்கிட்டே இருக்காது பேர்டு. நார்மலாக தூங்குனாவே டிசீஸ் இருக்குன்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி ப்ரோட்டீன் ப்ரோட்டீன் ஃபுட்டாக நம்ம வந்து கொடுத்துட்டு இருந்தோம்னா வந்து பார்த்திங்கன்னா பேர்டு வந்து நல்லா ஆக்டிவாகவே இருக்கும். வாரத்துக்கு ஒரு வாட்டி இதே மாதிரி கொடுத்துட்டே வாங்க. நான் சொல்கிற இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் ஃபாலோ பண்ணலனாலும் ஒன் ஒரு வாரத்துக்கு ஒன்றுன்னு ஃபாலோ பண்ணால் கூட நல்ல நல்ல ரிசல்ட்டு எதிர்பார்க்கலாம் நீங்கள். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சோளம். ஸோ வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி சோளம் வந்து முத்தின சோளம் போடக்கூடாது, பால் சோளம்னு சொல்லுவாங்க, அது போடணும். ஸோ நார்மலாக நீங்கள் சோளத்தை வாங்கி அழுத்தி பார்த்தீங்கன்னா அதில் வந்து பால் தெறிக்கும். ஸோ அது அந்த சோளத்தை நீங்கள் போட்டால் தான் பேர்டுக்கு நல்லா செரிமானத்தன்மை அதிகமாக இருக்கும், அந்த மாதிரி போடுங்க. ஸோ இது வந்து ஃபீடு வந்து சிக்குக்கும் கொடுக்கறதுனால சிக்கோட க்ரோத் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகும். ஸோ ஸ்பீடாக க்ரோத் ஆகிடும். ஸோ இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் ஒன் ஆர் டூ ஹவர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துடணும். ஸோ கெட்டுப்போன ஃபுட்டை வந்து நம்மளே சாப்பிட மாட்டோம். ஸோ ரெண்டு மணி நேரம் கழித்து எப்படி பேர்டு சாப்பிடும், ஓகேங்களா? ஸோ அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து அந்த ஃபுட்டு இப்போ கொண்டக்கடலை இப்போ போடுறீங்கன்னா ரெண்டு ரெண்டு மணி நேரம் கழித்து கொண்டக்கடலையை ரிமூவ் பண்ணிட்டு புதுசாக கொண்டக்கடலை வைங்க. ஓகேங்களா? அப்படி இருந்தால் தான் நம்ம பேர்டு வந்து நல்லா ஆரோக்கியமாகவே இருக்கும். பழைய ஃபுட்டு சாப்பிட்டதுன்னா பேர்டு வந்து சீக் வந்துடும் ஈஸியாக. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட். பீட்ரூட் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக ஜூஸு கொடுக்கலாம் பறவைங்களுக்கு. ஸோ தண்ணியை மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். அதே சமயம் வந்து கட் பண்ணி சாலட் மாதிரி போடலாம். ஸோ இது கொடுக்கறதுனால பிளட் சர்க்குலேஷன் அதிகமாக இருக்கும், டிசீஸ் வராது. ஈஸியாக வந்து டிசீஸ் வந்து தவிர்த்துடலாம் ஈஸியாக. பேர்டு வந்து இதை சாப்பிட்றதுனால பிளட் சர்க்குலேஷன் வந்து அதிகமாக இருக்கும் இது போடுறதுனால. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கேரட். ஸோ கேரட் எதனால் போடுறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா வ வயிற்றில் உள்ள அழுக்கை வந்து சுத்தம் பண்ணி கழிவு வழியாக வெளில தள்ளிடும். ஸோ இதனால வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா கேரட் யூஸ் பண்ணுறோம். ஃபீடு வந்து நல்லா ஸ்லை ஸ்லைஸ் பண்ணி போட்டிங்கன்னா சிக்குக்கு வந்து ஃபீடு எடுத்துகிட்டு போய் கொடுக்கும் போது செரிமானத்தன்மை வந்து அதிகமாக இருக்கும். அதனால வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா கேரட் நம்ம கொடுக்குறோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஸ்மால் சைஸ் குக்கும்பர். இது வந்து பார்த்திங்கன்னா வெயில் காலத்தில் தண்ணி, அதாவது தண்ணி வாட்டர்மெலன் நம்ம சாப்பிட்றோம் இல்லையா? ஸோ அதே மாதிரி பறவைங்களுக்கு தண்ணி சத்து வந்து அதிகரிக்கிறதுக்காக நம்ம வந்து குக்கும்பர் ஸ்மால் சைஸ், இது வந்து தமிழில் வந்து பார்த்திங்கன்னா கோவர்காயின்னு சொல்லுவாங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா லார்ஜஸ்ட் குக்கும்பர். ஸோ பெரிய குக்கும்பர், ஸோ பெரிய வெள்ளரிக்காயின்னு சொல்லுவாங்களே, ஸோ அது வந்து போடுறதுனாலையும் சேம் இதே ரிசல்ட்டு தான். என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா இதில் தண்ணி வந்து தண்ணி சத்து வந்து அதிக கூட கூடையாக இருக்கும், அதில் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு. மற்றபடி ரெண்டு ரிசல்ட்டுமே வேறு லெவலில் இருக்கும். வாரத்துக்கு ஒரு வாட்டி இல்லை ரெண்டு வாட்டி நீங்கள் கொடுத்தா நல்ல பேர்டு வந்து தண்ணி தண்ணி இப்போது நீங்கள் ஒரு வாரம் சென்று ஊருக்கு போகிறீங்க, ஒரு வாரத்துக்கு அந்த தண்ணி பத்தாமல் கூட இருக்கலாம். ஸோ இந்த கோவை பழத்தை வந்து நீங்கள் கேஜியில் வந்து போட்டுட்டீங்க அப்படின்னாவே ஒன் ஆர் ரெண்டு நாள்லேயே வந்து சாப்பிட்றதுக்கு தண்ணி வந்து அதுக்கு இரு போதுமான அளவுக்கு இருக்கும். ஸோ நான் இது வந்து எப்படி சொல்கிறேன்னா, நீங்கள் மறந்துட்டு போயிட்டீங்க அப்படின்ற பட்சத்தில் இந்த கோவை பழத்தை வேறு யார் மூலியமாவது கூண்டு உள்ள போட சொல்லுங்கள். ஸோ சாவி இல்லைனா கூட நீங்கள் நார்மலாக உடச்சி கூட போட்டால் கூட அது வந்து சாப்பிடும். நீங்கள் வெளில போகிற டைமிங்க்கு பக்கத்து வீட்டுக்காரவங்களை சொல்லி போட சொன்னீங்கன்னா தண்ணி சத்து வந்து நீங்கள் வர வரைக்கும் பேர்டு வந்து நல்லா தாங்கும். ஓகேங்களா? டெட் ஆகாமல் இருக்கிறதுக்காக நல்ல ஒரு ப்ரீ ஃபுட்டு. ஓகேங்களா? கோடை காலத்தில் அடுத்து கொடுக்க வேண்டிய ஃபுட்டு வந்து பார்த்திங்கன்னா வாட்டர்மெலன். இது வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக தண்ணி சத்து வந்து ப பறவைங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வேலை தான். ஸோ சம்மர் காலத்தில் நீங்கள் வந்து வாரத்துக்கு ஒரு வாட்டி இல்லை ரெண்டு வாட்டி போட்டால் நீர்த்தன்மை வந்து நீர்ச்சத்து வந்து பறவைங்களுக்கு அதிகரிக்கும். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா இது கொடுக்கறதுனால வந்து பார்த்திங்கன்னா பேர்டு வந்து தணிந்து போகாது, இரைப்பு தன்மை இருக்காது.
இறைச்சி இது வந்து ஒரு பூஸ்டப் ஃபுட்டு மாதிரி இறைக்கிற தன்மைக்கு நீங்கள் வந்து கொடுத்தீங்கன்னா நல்லா பூஸ்டப் ஆகிறதுக்காக நம்ம வாட்டர் மெலன் கொடுக்குறோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ladies finger. So ladies finger வந்து பார்த்திங்கன்னா பின்பக்கத்தை வந்து அந்த கூர்மையான உள்ள பகுதியை மட்டும் லைட்டாக உடச்சிங்கனாவே வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து பால் தன்மை வந்து வரும். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பறவைங்களை வந்து நல்லா விரும்பி சாப்பிடும். ஸோ இது பறவைங்க சிக்குக்கு கொடுக்கறதுனால வந்து பார்த்திங்கன்னா க்ரோத் ஹை ஸ்பீடில் இருக்கும். அதே சமயம் வந்து ஈஸியாக வந்து செரிமானத்தன்மை அதிகரிக்கும். அதே சமயம் வந்து அதாவது அதோட ஃபெதர்ஸு இதெல்லாம் வந்து க்ரோத்னஸ் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர க்ரோத் ஆகும். அவ்வளோதாங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணி விட்டு எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until then bye from A J S. So bye guys. அடுத்த வீடியோ என்ன போடலான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிவிடுங்க மறக்காமல். A J S bird ஃபார்மை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye bye.
Coming like a Hellcat.